இல்லை சாப்பிடுங்க.
இன்னைக்கு சாம்பார் தானே?
ஆமாம், சாம்பார் தான்.
ஆமாம், நம்ம தெருவில் பாலாஜி இருக்காரு, அவர் வீட்டில் நேற்று ஏதோ ஆம்புலன்ஸ்லாம் வந்திருந்தது, ஏதோ பெரிய பிரச்சனை போல் இருக்கே, என்ன ஆச்சுன்னு தெரியுமா?
ஆமாங்க, பெரிய பிரச்சனையாயிடுச்சு. அவங்க ஒய்ஃப் அவரை ஷாப்பிங் கூட்டு போக சொல்லி கேட்டாங்களாம். அவர் கூட்டு போக மாட்டேன்னு சொல்லி கண்ணா பின்னான்னு திட்டி விட்டாராம். அந்த கோவத்தில் அவருக்கு சாப்பாட்டில் அவங்க விஷம் வச்சு கொடுத்துட்டாங்க. அதை சாப்பிட்டு அவர் சீரியஸ் ஆகிட்டாரு. அதான் அவர் நேத்து ஏற்றிட்டு போய் ஆம்புலன்ஸ் வந்துச்சு.
ஓ,
நான் கூட ரொம்ப நாளாக ஷாப்பிங் போகணும்னு சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் உனக்கு தான் என் மேலே பயமே இல்லை போல இருக்கு.
எனக்கு என்ன பயம்? அதுக்கு தான் டெய்லி ரெண்டு ரூபா உனக்கு பாசமாக ஊட்டிட்டு சாப்பிட்றேன். இந்தா.
நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா.
பவி, நான் வேலை செய்யற இடத்துல ஒரு பையன்.
என்னது பையனா? எந்த பையன்? எங்க உள்ள பையன்? அவன்கிட்ட நீ என்னென்ன பேசுன? அவன்கிட்ட என்னென்ன பேசுனா? உன் ஃபோன் நம்பர் வாங்கினானா? அவன்கிட்ட நீ ஃபோன் நம்பர் வாங்கினியா? எதுக்கும் உன் ஃபோனை கொடு. ஏய், அவன் கூட ஃபோட்டோ எடுத்தியா? ஏய், வாயை திறந்து பேசி எனக்கு மண்டைக்கு சோட்டை அடிக்குது, சீக்கிரம். ஏய், இப்போ நீ வாயை திறக்க போறே இல்லை அவனை தேடி போய் கிளப்பட்டா?
பவி, என் கூட வேலை செய்யற பையன் செத்துட்டான்னு சொல்ல வந்தேன்.
ஓ, செத்துட்டானா? நான் இன்னமும் ஏதோ நினைச்சு பயந்துட்டேன்.
என்னது இது?
சார், டிட்டர்ஜென்ட் சோப்பு சார். இந்த சோப்பு போட்டிங்கன்னா உங்க துணி பள பளன்னு ஆயிரும் சார். கடையில வந்து பத்து ரூபா, நம்ம கிட்ட எட்டு ரூபா தான் சார்.
ஓகே, வாங்கிக்கிறேன். டெமோ காட்டுறீங்களா?
ஆ, okay sir.
நானே வந்து மாட்டிக்கிட்டனே.
நீ என்னடா எங்கடா கூட்டு வந்திருக்க? என்ன சுத்தி வர காடு மட்டும்தான் இருக்கு, யாருமே இல்ல. எங்க கூட்டு வந்திருக்க?
ஏய், எனக்கே தெரியலடி எங்க வந்திருக்குன்ட்டு. இருடி, கூகுள் மேப்ல சர்ச் பண்ணி சொல்றேன். எங்கடி இதுல இருந்து கூகுள் மேப்ப காணா?
கூகுள் மேப் நான் அன்இன்ஸ்டால் பண்ணிட்டேனே.
அதை ஏன்டி அன்இன்ஸ்டால் பண்ண?
அதான் என் வாழ்க்கையில வழிகாட்ட நீ வந்துட்டியே. சார், நிறைய பேர் ரிப்பீட்டா கேட்ட இந்த கொஸ்டின் தான். எங்க நேம் வந்து என் பேர் சோனி.
என்னோட நேம் வந்து பச்சியப்பன்.
நீங்க வந்து நிறைய பேர் நிறைய டவுட்ஸ் கேக்குறீங்க. உங்களுக்கு எப்போ மேரேஜ் ஆச்சு, என்ன ஷார்ட் பிலிம் நடிச்சீங்க, எதுக்கு ரெண்டாவது மேரேஜ் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கொஸ்டின் கேக்குறீங்க.
உங்களுக்கு என்னென்ன கொஸ்டின் வேணுமோ அந்த கொஸ்டின் எல்லாம் இந்த வீடியோ கீழே கமெண்ட்ல வந்து நீங்க கொஸ்டின் என்னென்ன கொஸ்டின் கேட்கலாம் அந்த கொஸ்டின் எல்லாம் கேளுங்க.
அதுக்கு நாங்க எல்லாமே ரிப்ளை பண்றோங்க.
அதான் பார்த்தேன்ல, பொண்ணுங்க உங்க மேல விழறதும் நீங்க அவங்கள தாங்குறதும்.
தம்பி, வாழ்க்கையில அமுக்கணும் கடிக்கணும் பிடிக்கணும்னு இருக்காம போய் படிச்சு முன்னேற வழியை பாடுறா புண்டை. தம்பி, வாழ்க்கையில அமுக்கணும் கடிக்கணும்.
நான் உங்கள் கண்டாரோலி கார்த்தி. இந்த வீடியோ என்னுடைய காதலி திவ்யா கலச்சிக்கு தான். யாருடி அந்த கணேஷ்? அவன் கூட ஆடிட்டு இருக்க, அவன் பாக்குறதுக்கு ஏலியன் மாதிரி இருக்கிறான். ஆ? இந்த வீடியோ கணேசே உனக்கு நல்லது இல்ல. ஏன் திவ்யா கள்ளச்சி என்னுடைய காதலி, நீ யார் அவ கூட ஆடுறதுக்கு? ஆ? என் அழகுக்கும் என் கலருக்கும் ஈடாவியா நீ? என் பல்லழக பாருடா, நான் சிரிச்சா அத்தனை பேர் மயங்குவாங்க. என் சிரிப்பை கண்டுதாண்டா என் திவ்யா கள்ளச்சி என்னை லவ் பண்ணா. ஆ? இப்ப வந்து நீ அவ கூட ஆடிட்டு இருக்க, மரியாதை கெட்டும் கணேஷ் உனக்கு. இதுதான் லாஸ்ட். என் திவ்யா கள்ளச்சி எனக்கு, சரியா? இதோட உன் ஆட்டத்தை நிப்பாட்டிக்க. இந்த கண்டாரௌளி கார்த்தி ஆட ஆரம்பிச்சேன்னு வச்சுக்க கணேஷ், நீ தாங்க மாட்ட. ஃபுன்னு ஊதி விட்டா பறந்து போறவன் மாதிரி இருந்துகிட்டு ஏன் திவ்யா கள்ளச்சி கூட நீ ஆட்டம் போடுறியா? ம்?